இன்னைக்கு பாகிஸ்தானு ஆஸ்திரேலியா கூட கடைசி வரைக்கும் மேட்சை கொண்டு போய் அநியாயமா கடைசி நேரத்துல தோத்து போட்டாங்களே, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு நடந்த Australia versus Pakistan T twenty match வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஜேக் ஃப்ரேசரும் மேத்யூ ஷார்ட்டும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. நாலு ஓவர்ல ஐம்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்துட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும், பாகிஸ்தானுக்கு பெரிய டேஞ்சர் அப்படின்னு நினைக்கும் போதுதான் அப்பதாங்க ஹாரிஸ் ராஃப் வந்தாரு. எங்களுக்கு டேஞ்சரு, நாங்க உங்களுக்கு யாருன்னு காட்டுறோம் பாருங்கன்னு வந்த மனுஷன் வந்தவனே ஜேக் ஃப்ரேசரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல ஜோஸ் இங்கிலீஷையும் டக் அவுட் பண்ணிட்டாருங்க. அப்புறம் மேத்யூ ஷார்ட்டோட விக்கெட்டையும் அடுத்த ஓவர்ல அப்பாஸ் அஃப்ரிதி வந்து எடுத்தாரு. ஏன்னாப்பா மூணு விக்கெட் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்ல, அடுத்து ஸ்டோனிஸ், மேக்ஸ்வெல் இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்களோட விக்கெட் எடுக்கணும் அதுதான் முக்கியம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க சுஃபியான் முக்கியம் வந்து இப்ப என்ன இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் எடுக்கணும் அதானே, இவங்க ரெண்டு பேரை எப்படி ஒத்த ஓவர்ல முடிச்சு விடுறேன் பாருங்கன்னு வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் ஸ்டோனிஸை தூக்குனாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல மேக்ஸ்வெலோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. எப்பா என்னதான் இவங்க விக்கெட் எடுத்தாலும் இன்னும் டிம் டேவிட் இருக்காரு, இவரோட விக்கெட் எடுக்கணும்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஹாரிஸ் ராஃப் வந்து இந்த வந்துட்டே ராசா அப்படின்னு வந்த மனுஷன் ரொம்ப அழகா டிம் டேவிடோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஆரன் ஹார்டி மட்டும் நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது இவரும் அப்பாஸ் அஃப்ரிடியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஹாரிஸ் ராஃபும் அப்பாஸ் அஃப்ரிடியும் மாத்தி மாத்தி விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா இருபது ஓவர் முடிவுல நூத்தி நாற்பத்தி ஏழு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு பாகிஸ்தான் ரன்னை கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு காரணம் ஹாரிஸ் ராஃப், அப்பாஸ் அஃப்ரிதி இவங்க ரெண்டு பேரோட பவுலிங் தாங்க. ஏன்னா ஹாரிஸ் ராஃப் வந்து மனுஷன் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நாலு விக்கெட் எடுத்து அசத்தினாரு. அதுக்கப்புறம் அப்பாஸ் அஃப்ரிதி நானும் விக்கெட் எடுப்பேன்னு அவர் பங்குக்கு மூணு விக்கெட் எடுத்து அசத்தினாரு. இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனாலதான் பாகிஸ்தான்னால ஆஸ்திரேலியாவை இவ்வளோ கம்மியான ரன்னுக்கு கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் பாகிஸ்தான் அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, அங்கே மேட்ச் முடிஞ்சு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல பாபர் அசாமும் ரிஸ்வானும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா பாபர் அசாம் பாட்லெட்டோட பால்ல ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. சரி இவர் தான் வந்து அவுட் ஆனாரு, அடுத்து ரிஸ்வானும் ஃபர்ஹானும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா அப்பதாங்க ஸ்பென்சர் ஜான்சன் வந்து பாகிஸ்தானுக்கு எமனா வந்தாரு. வந்த மனுஷன் வந்தவுடனே ஃபர்ஹானோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ரிஸ்வானே வந்து தூக்கிட்டாரு, அகா சல்மானோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாரு. அடுத்தடுத்து மூணு விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. நீங்க மட்டும் தான் மூணு விக்கெட் எடுப்பீங்களா, நாங்களும் கண்டினியூஸா விக்கெட் எடுப்போம்னு மனுஷன் வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பாகிஸ்தானுக்கு மரண பயத்தை வந்து காட்டிட்டாரு.
இதனால நாற்பத்தி நாலு ரன்னுக்கே நாலு விக்கெட் இழந்து பாகிஸ்தான் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவனே இனிமேல் யாருப்பா வந்து பாகிஸ்தானை காப்பாத்த போறாங்க, அவ்வளவுதான், பாகிஸ்தானோட சோலி முடிஞ்சு அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க உஸ்மான் கானும் இர்ஃபான் கானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே அதிரடியா விளையாண்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் கடைசி வரைக்கும் நின்னாங்க. கண்டிப்பா இந்த மேட்சை பாகிஸ்தான் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்பதாங்க இந்த ஸ்பென்சர் ஜான்சன் வந்து நான் உஸ்மான் கானோட விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு அவரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. என்னதான் இர்ஃபான் கான் வந்து நல்லா விளையாண்டாலும் அவர்னால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. இதனால வந்து பாகிஸ்தான் இன்னைக்கு நூத்தி முப்பத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்ச் ஆஸ்திரேலியா ரொம்ப கம்ஃபர்டபுளா பதிமூணு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்ச் ஆஸ்திரேலியா வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இவங்களோட மரண மாசான பவுலிங் தாங்க. ஸ்பென்சர் ஜான்சன் வந்து ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் அஞ்சு விக்கெட் எடுத்து அசத்திருக்காப்புல. இவரோட நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ்னாலதான் ஆஸ்திரேலியா நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்னை வச்சு கூட ஈஸியா பாகிஸ்தானை வந்து வீழ்த்த முடிஞ்சுச்சு. உண்மையிலே இந்த மேட்ச்ல என்னதான் பாகிஸ்தான் தோத்துருந்தாலும் அவங்கள பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் டஃப் கொடுத்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இப்ப இந்த மேட்சை ஆஸ்திரேலியா வின் பண்ணது மூலமா இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஓடிஐ சீரீஸ்ல பாகிஸ்தான் வின் பண்ணதுக்கு பழிக்கு பழி வாங்கும் விதமா இப்ப ஆஸ்திரேலியா டி டுவெண்ட்டி சீரீஸ்ல பாகிஸ்தானை வந்து வீழ்த்திட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.